வணக்கம். அருணகிரிநாதர் முருகன் அருளால் முதலில் பாடிய திருப்புகழ் முத்தை தரு என்று தொடங்கக்கூடிய பாடல். அதன் பின் அவரை முருகன் வயலூருக்கு வரும்படியும் தனது மயில், வேல், சேவல், பன்னிரு தோள்கள், கடப்ப மலர் மாலை, திருவடிகளை வைத்து பாடும்படியும் கூறினார். அதன்படி அங்குள்ள பொய்யா கணபதியின் முன் கைத்தல நிறைகனி என்ற காப்பு பாடலை பாடினார். பின்பு அதை தொடர்ந்து பக்கரை விசித்திரமணி என்ற இப்பாடலை பாடினார். அப்பாடலை பார்க்கலாம்.
பாடல். பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பக்ஷியனும் முக்ரதுரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடுபட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்க வரும் குக்குடமும் ரக்ஷைதர் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பனை எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எப்பொறியவற்றுவரை இளநீர் பண்டைச்சில் பயரப்ப வகை பச்சரிசி விட்டு வெளரி பலமிடிப்பல் வகை தனி மூலம் மிக்காடி செக்கடலை பக்ஷணமெனக் கொளர் விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெப்ப குடிலச்சடில விற்பரமரப்பரரு வித்தகமறுப்புடைய பெருமாளே பெருமாளே திருப்புகழ் விருப்பமொடு செப்பனையனக்கருள்கை மறவேனே வித்தக மறுப்புடைய பெருமாளே.
இப்பாடலின் பொருள் பக்கரை விசித்திரமணி. பக்கரை என்பது குதிரை மீது ஏற உதவும் பாரம் தாங்கி, அதாவது கால் வைத்து ஏறும் படிக்கட்டுக்கு பெயர் பக்கரை. அங்கவடி, அழகிய அங்கவடியும் பேரழகான விதவிதமான மணிகளும் பொன்னிறத்தை உடைய சேனம் மெத்தையும் இருக்கையும் அலங்கரிக்கப்பட்ட வேகமாகவும் உக்கிரமாகவும் செல்லக்கூடிய குதிரை போன்று இருக்கக்கூடிய அழகான பறவையான மயிலும் முருகனுக்கு உகந்த மலர் மாலை கடப்ப மலர் மாலை. அந்த கடப்ப மலர் மாலையானது உரிய பருவத்தில் மலர்ந்த மலர்களால் அழகாக கட்டிய கடப்ப மலர் மாலையும் சூரபத்மனின் தம்பியான தாரகன் கிரௌஞ்சமலையில் இரு குகைகள் பல அமைத்து வாழ்ந்தான். அதை முருகன் வேலாயுதத்தால் எரிந்து தாக்கினான். வேலானது மலையின் உள் ஊடுருவி சென்று அழித்தது தாரகனையும் கிரௌஞ்ச மலையையும்.
அவ்வாறு அளித்த கூரிய வேலாயுதத்தையும் எட்டு திக்குகளும் மதிக்குமாறு புகழுமாறு முருகனின் கொடியில் உள்ள சேவலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் முருகனுடைய அழகிய சிற்றடியையும் நன்கு திரண்ட வலிமை மிக்க பன்னிரண்டு தோள்களையும் வயலூரையும் வைத்து பாடல்களை திருப்புகழை பாடு என எனக்கு நீ அருளியதை மறக்க மாட்டேன், மறவேன் என்கிறார் அருணகிரியார். அடுத்து விநாயகரின் புகழ் கூறுகிறார் அருணகிரியார். இக்கு என்பது கரும்பு அவரை, கரும்பு அவரை நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, அதனுடன் நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், வண்டு எச்சில் அதாவது தேன், பயிறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், இடித்து செய்யப்பட்ட பல வகையான மாவு பண்டங்கள், ஒப்பற்ற கிழங்கு வகைகள், சிறந்த உணவுகள், கடலை இவைகளை உணவாக கொள்ளும் விக்கின சமர்த்தன் என்னும் வினைகளை நீக்கக்கூடிய அருட்கடலே, மலையில் வசிப்பவரும் வளைந்த குடில சடில என்ற வளைந்த சடைமுடியை உடைய வில்லையும் கொண்ட அப்பர் பெருமானாகிய சிவன் அருளிய ஞான சொரூபமான விநாயகனே, யானையின் தந்தத்தை உடைய பெருமாளே என்று விநாயகரையும் வணங்கி முருகனிடம் திருப்புகழ் செப்பன எனக்கு அருளியதை நான் மறவேன் என்கிறார் அருணகிரியார். இப்பாடலில் விநாயகரையும் முருகனையும் ஒரு சேர வணங்குகிறார் அருணகிரியார். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.